பண்ணணும்னு தோணுதே தெரில இவங்களுக்கு. இல்லை, சிரிப்பு சிரிப்பாக வருது எனக்கு கமாண்டை பார்த்தா நமக்கு. நந்து அக்கா தான் போலீஸா? ஆமாம், நம்ம லைவுக்கு நந்து அக்கா தான் police. C I D C I D police Nandu அக்கா வந்து நம்ம லைவுக்கு. நம்ம கூட பாதி தான் படிப்போம், நந்துமா ஃபுல்லாக டீட்டெயிலாக படிச்சுட்டு அப்புறம் தான் வந்து டெலிட் பண்ணோம். ஐயோ ஐயோ. ஸ்டான்லி வேணி ஹாய் ஹாய், வணக்கம் வணக்கம். ராபர்ட் பிரபுக்கு என்ன சிரிப்பு! எனக்கு கோபம் கோபமாக வருது. என்ன பண்ணுற? டூ டேஸ் வராத அளவு டைம் அவுட் பண்ணி விட்டுரு அவங்கெல்லாம். கோபம் வரும் எனக்கு, ஏன்னா கோபப்பட்டு கோவப்பட்டு இப்போ எனக்கு சிரிப்பு தான் வருது இவங்கெல்லாம் பார்த்தா. நைஸ் my தேங்க்யூப்பா, thank you Robert Prabhu. Nandu அக்கா பண்ணுங்க பண்ணுங்க. சிரிப்பு தாங்க முடியல. நான் அது வேற, நான் சும்மா இப்படி மனசுக்குள்ளே படிச்சுட்டு விட்டுறல. நந்து வந்து டீட்டெயிலாக படிக்க மாட்டேன், டீட்டெயிலாக படிச்சுட்டு அப்புறம் தான் டெலிட் பண்ண மாட்டேங்குது. அக்காவுக்கு அக்காவுக்கு கூட டார்ச்சர் இருக்காது போல இருக்கு பிரசாத், உன் கமெண்ட் படிக்கும்போது எனக்கு அவ்வளோ சிரிப்பு வருது. ஐயோ கடவுளே, ஏம்மா நந்துமா ஏம்மா உன் கமெண்டை படிக்கும்போது டார்ச்சராக இருக்கா? சிரிப்பு சிரிப்பாக வருது உன் கமெண்ட் படிக்கும்போது. உன் கமெண்டை படிக்கும்போது சிரிப்பு சிரிப்பாக வருதாண்ட தம்பி பிரசாத். சரிம்மா சரி, நல்லா சிரி சிரிம்மா சிரி, நல்லா சிரி. ஐயோ எப்பா. கஸ்தூரி மாஸ்ரீ நல்லா சிரி. என்னை பார்த்தா உங்களுக்கு ரொம்ப காமெடியாக இருக்கு போல இருக்கு. ஐயோ ஐயோ. நான் வேணா சிபிஐ இருக்கவா அக்கா? சுந்தரபாண்டி ஹாய்ப்பா, ஹாய், குட் ஆஃப்டர்நூன். செம்ம காமெடி நந்து மாட்டேன். வேணாம்ப்பா, ஒருத்தர் போதும். வேணாம்ப்பா, ஓ போதும், ஒருத்தர் போதுமா. இதோ உங்களுக்காக அக்கா பாட போறாங்க. ஓவர் ஒரு கண்ணா. ஏண்டா ஆனந்தா ஆனந்தா, ஏண்டா ஆனந்தா, போனா போது நம்மளும் கமெண்ட் போடக்கூடாதுன்னு பார்த்தா உன் கமெண்ட்டுக்கு மேலே ஒருத்தர் இருக்கான் பாரு.
யாராவது ஒருத்தன் வந்துக்கிட்டே இருக்கிறான் நந்தம்மாவுக்கு. நந்துமாவுக்கு ரொம்ப வேலை வச்சுட்டே இருக்கான்ப்பா. சிஐடி வேலைன்னா சும்மாவா நந்து? சைலண்ட்டாக இருந்து வாட்ச் பண்ணுறது. சாப்பிட்டியாக்கா? என்ன இல்லைக்கா, நான் சாப்பிடணும் கண்ணு. ஹலோ அக்கா. ஹலோப்பா ஹலோப்பா. என்ன பேர்னே தெரிலப்பா. ஞானேந்திராவா என்னமோ தெரில. முத்துக்கள் இருந்து கிளம்பி வர மாதிரி வந்துடுறாங்க. ஐயோ எம்மா. நந்து அக்கா கிட்ட மட்டும்தான் ஓட விட்டுருவாங்க போலயே. என்னடா தம்பி ஒழுங்கா போடுறா, தப்பா சொல்லாத பிரசாத், அது கூட இல்லாமல் ஓட விட்டுடுவேன். அக்கா போய் சாப்பிடுங்க. ஓவர் ஓவர், இது உங்களுக்காக. ஆனந்தா ஆனந்தா, இந்த நந்துமா வந்தாவே நம்ம சிரிச்சு சிரிச்சு வயிறெல்லாம் புண்ணா போயிடும். வயிறு வலியே எடுத்துருவேன் எனக்கு. யாருப்பா அந்த ஓவர்? உனக்கு ஒரு ஓவர் கொடுக்க போகிற பாரு. ஐயோ தம்பி காலையிலேருந்து வந்துச்சு ஆனந்த. நந்துமா ஸ்பேனர் வேணும்னு கேட்டுச்சு நந்துமா. சரி தம்பி நீ போய் ஜாயின் பண்ணு தம்பின்னு சொன்ன மெம்பர்ஷிப்பில். ஏக்கா அங்கே போய் பார்த்தா அமௌண்ட்டு கேட்குதுக்கா, அதனால் நான் திரும்ப வந்துட்டேக்கா அப்படிங்கிறான் தம்பி. அப்புறமேலு வந்து எங்கேயோ கடையில் போய் ஸ்பேனர் வாங்கினானா, குறைச்சி வாங்கினானா, அதுவும் போச்சுக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். எத்தனை ஓவர் அக்கா? ஐம்பது ஐம்பதா? எனக்கு கொடுங்க ஓவர் ஓவர் ஒரு ஓவருக்கா அரும்பாள். யார ஃப்ரெண்டில் விடுங்க அக்கா. அப்படியா, ஓகேப்பா. ஹாய் ரசிதாம்மா. என்ன சாப்பிட ரசிதாம்மா? சாப்பிடணும். ஐயோ எனக்கா வயிறு வலிக்குதுப்பா சிரி சிரிச்சு.